இன்னொரு கூட்டத்தில் பேசுறாரு. நேற்றைக்கு ராகுல் காந்தி கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூர்ல வந்து திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வேட்பாளர் அறிமுகம் செஞ்சு பேசுறாங்க. திரு ராகுல் காந்தி 2019 இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில திருமதி சோனியா காந்தி அம்மையாரும் திரு ராகுல் காந்தி வச்சுக்கிட்டு அப்ப ஸ்டாலின் பேசினாரு. அடுத்த பிரதமர் ராகுல் காந்தியினார் சொன்னதுதான். ஒவ்வொரு தேர்தலையும் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்தது. அந்த அளவுக்கு நாடாளுமன்ற வெற்றி பெற்று எதிர்கட்சி அந்தஸ்துல வந்தாங்க. இந்த ராசியான மனிதர் எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரியல, ஆட்சிக்கு வருவானாங்க, எதிர்கட்சி அந்தஸ்தா போயிட்டு காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்து இழந்துடுது. இன்றைய தினம் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய செல்வாக்கை ஸ்டாலின் இழந்து விட்டார். அதனால இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை வைத்து அதில வெற்றி பெற பார்க்கிறார். ஏன்னா இவருக்கு மக்களிடத்தில் ஆதரவு குறைந்து விட்டது. இந்த மூன்றாண்டு கால விடியா திமுக ஆட்சியில் மக்கள் பட்ட துன்பம் வேதனைகள், அதனால திமுகவுக்கு மக்கள் இன்றைக்கு செல்வாக்கு இழந்த காரணத்தினால இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுல போய் ஸ்டாலின் தன்னை முன்னிலைப்படுத்திட்டு இருக்கிறார். இதுதான் இப்போ நடக்கிற நிலவரம். அது மட்டும் இல்ல, எப்ப இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை ஏற்படுத்தினாரோ, இவர் எப்ப முன்னிலைப்படுத்த முற்பட்டாரோ அப்பவே நிதிஷ்குமார் வெளியே போயிட்டார். நிதிஷ்குமார் வெளியில் போயிட்டார். அப்படி ராசியான மனிதர் அந்த கூட்டத்தில் இருந்தாவே வெளியில் போயிட்டாங்க. இரண்டாவது, அதுல 26 கட்சி இருந்தது, இப்ப ஒரு 4-5 கட்சி வெளியே போயிட்டுது. ஆக இந்தியா கூட்டணி இன்றைக்கு பலவீனமா இருக்குது. அது யார் காரணம்? நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ஸ்டாலின் அதுல அங்கம் வைக்கின்ற காரணத்தினால, ராசியான மனிதர் அதுல இடம்பெற காரணத்தினால எல்லாம் ஒன்னா போயிட்டு இருக்குது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கனவு பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களும் கூட்டணி ஏற்படும். அதோட இன்னொன்றையும் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி எதுக்க மாட்டேங்கிறாரு, எதுக்க மாட்டேங்கிறார். நான் என்ன துப்பாக்கி தூக்கிட்டே போய் சுட முடியவில்லை. ஏயா, கூட்டணியில் இருந்தோம், கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம், கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம். கூட்டணியில் இருக்கின்ற வரை அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தோம். கூட்டணியில் வெளியே வந்த பிறகு அந்த பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி செய்கின்ற ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மக்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய திட்டங்கள், இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டங்கள் கொண்டு வந்தால் எதிர்த்து முறியடிக்கக்கூடிய தில்லு திராணி அதிமுக தான் இருக்குது.
முன்ன மாதிரி கோழையான கட்சி கிடையாது அண்ணா திமுக. வீரம் மிகுந்த கட்சி அண்ணா திமுக. தொண்டை நிர்வாகி இருக்கிறாங்க. உங்களை போல எதிர்க்கட்சி இருக்கின்ற பொழுது, பிரதமர் வருகின்ற பொழுது கோ பேக் மோடி, கருப்பு கொடி காட்டுவாங்க, கருப்பு பலூன் விடுவாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு welcome Modi, welcome Modi. இப்படி ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியுது. ஆக இப்படி கோழைத்தனமாக இருந்து கொண்டு எங்களை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை ஸ்டாலினுக்கு.